ஜாபர் சாதிக்கிற்கு ஏழு நாள் காவல் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்கிற்கு ஏழு நாட்கள் காவல் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாக இருந்த ஜாபர் சாதிக் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இன்று கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு ஏழு நாள் போலீஸ் காவல் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் இன்று ஜாபர் சாதிக்கை ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கைது செய்தனர். இந்த நிலையில் அவருக்கு தற்போது ஏழு நாள் போலீஸ் காவல் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் காத்திருக்கிறார். டார்வின், ஜாபர் சாதிக்கிற்கு ஏழு நாள் போலீஸ் காவல் வழங்கி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு இவர் கைது செய்யப்பட்டது குறித்து போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் செய்தியாளர் சந்திப்பில் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். தற்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் என்னென்ன விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது? இந்த ஏழு நாள் காவலில் அவரிடம் என்ன மாதிரியான விசாரணைகள் நடத்தப்படும்?
அதாவது டெல்லியில் ஒரு மிக மிக பெரும் போதை கும்பலை வந்துட்டு டெல்லி போ போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனையின் போது பிடித்திருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் சுமார் இரண்டாயிரம் கோடி அளவிலுக்கு அளவுக்கான சூடோஃபெடைன் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் மருந்துகளை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்கள் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து நாடுகளுக்கு அனுப்பி தொடர்ச்சியாக அனுப்பப்பட்டு வருவதாகவும், இது தொடர்பாக ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய அந்த அங்கிருக்கக்கூடிய உளவுத்துறையினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த போதைப்பொருள் கும்பலை டெல்லி டெல்லியில் இருக்க டெல்லியில் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இது தொடர்பான பின்புலங்கள் யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு மிக பெரும் ஒரு விசாரணை என்பது நடக்க தொடங்கிய போது அதில் திமுகவுடைய பிரமுகரான ஜாஃபர் சாதிக் என்பவர் உடன் மூளையாக செயல்பட்டு வந்ததாக நம்பப்பட்டது. இதனையடுத்துதான் அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தான் அவர் விஷயங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார் விசாரணையின் போதிலும். குறிப்பாக கடந்த நாற்பத்தி ஐந்து கன்சைன்மெண்ட் மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தி ஐந்து கன்சைன்மெண்ட்களை அவர் வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருப்பதாகவும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ அளவிற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு இது சம்பாதித்த பல்வேறு விஷயங்களை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த சம்பாதித்த பணங்கள் எல்லாம் திரைப்ப திரைத்துறை அதே போன்று ரியல் எஸ்டேட் முதலீடு உள்ளிட்டவற்றில் அவர் முதலீடு செய்ததாகவும் ஒப்புக்கொண்டிருப்பதாக இன்று போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் இதன் பின்பாக இதற்கு இவரின் பின்புலமாக யார் செயல்படுகிறார்கள் என்ற பல்வேறு விசாரணை மேற்கொள்ள இருப்பதால் இன்று அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தங்களுடைய காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக கோரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய பட்டியாலா ஹவுஸ் விசாரணை நீதிமன்றமாக சாதிக்கிற்கு போலீஸ் காவல் வழங்கப்பட்டது. இந்த பொறுத்த வரைக்கும் இவர் நேரடியாக என்சிபியுடைய காவல் காவலுக்கு அவர் எடுத்து செல்லப்படுவார். இதன் பின்பாக அவர்கள் ஏழு நாட்கள் விசாரணை பல்வேறு கோணங்களில் விசாரிப்பார்கள். குறிப்பாக இதில் அரசியல் தொடர்பு இருக்கிறதா, இவர் இந்த இதில் சம்பாதிக்கப்பட்ட நிதியை எங்கு அவர் வைத்திருக்கிறார், அதே போன்று அரசியல் கட்சிகளுக்கு ஏதேனும் நன்கொடை அளித்தாரா, இதில் பின்புலத்தில் பெரிய புள்ளிகள் யார் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா, திரைத்துறையினருக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற பல்வேறு கோணங்கள் தான் இருக்கிறது. குறிப்பாக பார்த்திருந்தால் திரைத்துறையை பொறுத்த பாலிவுட் இதில் சந்தேகப்படும்படியான நபர்கள் இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் விசாரிப்பு நடத்தி நடப்பதாக ஏற்கனவே துணை இயக்குநரான ஞானேஸ்வர் சிங் தெரிவித்தார். எனவே போதைப் பொருளை முழுமையாக தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் அதில் எங்கெங்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது, இதனுடைய செயின் எங்கே செல்கிறது, இது ஒரு சங்கிலி தொடர் போன்ற ஒரு விஷயமாக இருப்பதால் அதில் மூளையாக செயல்பட்டு எங்கெங்கு இது போன்ற விஷயங்கள் நடைபெறுகிறது, இதன் பின்புலங்கள் யார் என்பதை கண்டறிவதற்கான விசாரணை என்பது மேற்கொள்ளப்படுகிறது. ஏற்கனவே இது தொடர்பான விசாரணை தான் முழுமையாக விசாரணை நடத்த இருக்கிறார்கள்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி டார்வின் ஜியோ.